கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தேவனுடைய நோக்கத்தையும் அவருடைய அழைப்பையும் நீங்கள் தான் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் தேவன் கொடுக்கும் கட்டளைக்கு பரிபூர்ணமாக கீழ்ப்படிவது அவசியமானது, கட்டாயமானது. உங்கள் சுய தீர்மானத்தின்படி நடந்து கொண்டே பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகையின் கீழ் இருக்க முடியாது. தேவனுடைய நோக்கத்தின்படி நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் அவர்கள் அவருக்காக பிரகாசித்து இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் அவருக்கு சாட்சியாக நிலை நிற்க வேண்டும் என்பதுதான் உங்கள் வாழ்க்கையிலுள்ள அவருடைய நோக்கம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படி நீங்கள் அழைக்கப்பட்டிருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் சம்பவிக்கிற எல்லா காரியங்களும் உங்களுடைய நன்மைக்காகவே நடைபெறுகிறது என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் தேவனை நேசிக்கிறீர்கள். அவருடைய சித்தத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிற உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீமையான காரியத்தையும் கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். யோபுடைய வாழ்க்கையில் தேவனுடைய நோக்கம் காணப்பட்டது. அவன் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதும் மற்றவர்களுக்காக அவன் ஜெபிக்க வேண்டும் என்பதும் தான் அவனை குறித்து தேவன் கொண்டிருந்த சித்தம். அவனை சோதிக்கும்படிக்கு சாத்தானுக்கு கர்த்தர் அனுமதி கொடுத்தார். கடைசியில தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டிருந்த தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றி முடித்தவனாய் சோதனைகளிலிருந்து வெற்றியோடு வெளிவந்து தேவனை மகிமைப்படுத்தினான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்திற்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி முன்னேறி செல்லுங்கள். இறுதி வரை கர்த்தர் உங்களோடு கூட இருந்து வெற்றியோடு நடத்துவார். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுவில்லையே.
அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை அழைத்த தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறீரப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்காகவே என்பதை நாங்கள் அறிந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் வழிநடத்தினது நீங்க தானே ஆண்டவரே. எந்த இடத்திலும் நீர் அற்புதமாய் நடத்த வல்லவர் ஆண்டவரே. இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை குறைவில்லாதபடி வாழ வைப்பீராக. எந்த தீமையாக இருந்தாலும் அவைகளை நன்மையாய் மாற்றுவீராக. நன்மைகள் நடக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த தீமையும் இவர்கள் வாழ்க்கையில் நீர் அனுமதிக்க மாட்டீரப்பா. கண் கலங்க வைக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் என் ஆண்டவர் மாற்றி போடுவீராக. கிருபைகளை தந்து உம்முடைய பிள்ளைகளை வாழ வைப்பீராக ராஜா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.